ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் நம்ம வீட்டில் நைட் என்ன சமையல் பண்ணுறோங்கிறத தான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். நான் இது நான் வர நைட் என்ன செய்கிறேங்கிறது போட்டதில்லைன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள் நான் நைட் என்ன செய்கிறேன்னு. இது வந்து நான் எந்த 6, 6:45க்குள்ளே நான் டிஃபன் வேலையவே முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் பார்க்குறேன் 3 நாளாகவே வந்து நம்ம வீட்டில் கரெக்டாக 7 மணி 7:15க்கு கரண்ட்டு கட் ஆச்சுன்னா நைட்டு 12 மணி 1 மணி எந்த டைமுக்கு கரண்ட்டு வருதுன்னே தெரியறதில்ல. நேற்று நைட்டெல்லாம் நான் வந்து 12:45க்கு எந்திரிச்சு பார்க்குறேன், அப்போ தான் கரண்ட்டு வந்துருச்சு. எப்போ கரண்ட்டு வருது எப்போ போகுதுன்னு ஒன்றுமே தெரியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயும் அதே மாதிரி தான் ஆகுது. அதனால நான் நைட் டைம்னால் ரொம்ப சிரமமாக இருக்குல்ல. நம்ம வீட்டில் யூபிஎஸ் எல்லாம் இன்னும் போடலை. அதனால நான் வந்து 6, 6:45ங்கிறப்பவே சமையல் வேலையை முடிச்சிட்டேன். நான் வந்து இன்றைக்கி கொழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன். பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்களேன், நல்லா இனிமேல் பகல் நல்லா வெளிச்சம் இருக்குது. ஏன்னா அந்த டைம் வந்து 6:15 6 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மழை அப்போவுமே பேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. நான் ஃபுல்லாக கொழுக்கட்டைக்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ட்ரெஸ்ஸுமே வந்து துவைக்கிறக்காக நான் மிஷினில் போட்டிருந்தேன். எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் சட்னி எல்லாமே செஞ்சுட்டேன். ஏன்னா வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. காலையில் நேரமே எந்திரிக்கிறது இருக்குது, அப்புறம் ரொம்ப லேட்டாயிரும் தூங்குறதுக்கு. சட்னி அரைக்கிறதெல்லாம் நான் போடல ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு போட்டேன்னு நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போடுறேன். சட்னி தாளித்து எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி கொழுக்கட்டையும் நல்லா ஆனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி வச்சுருந்தது எல்லாம் எடுத்து காய போட்டு போட்டு வந்தேன். நான் ட்ரெஸ்ஸெல்லாம் துணியெல்லாம் காய போட்டுட்டு வந்து ஒரு 2 செகண்ட் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக கரண்ட்டு போச்சு. இப்போ நான் டைம் என்னென்னு பார்த்தேன்னா கரெக்டாக 6:52க்கே கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்குள்ளே தம்பி வேறு பக்கத்து வீட்டில் செஸ் விளையாடுறதுக்காக போனான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.